Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு எங்கிட்ட இரவு சாப்பாடு தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஏன்னு சொன்னால் மழை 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 நண்பர்களே, மழையோ மழை என்ன தம்பி. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வெளியில இல்லை காத்தாட இருந்து சாப்பாடு செய்ய முடியாமல் இருக்குது, ஏன்னா மழையால். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு வந்தாச்சு. இன்றைக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பரோட்டா தான் செய்ய போறேன். எங்கிட்ட சிலோன் பரோட்டாவும் செஞ்சு அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை குருமா செஞ்சு சாப்பிட போகிறோம். என்ன தம்பி, பரோட்டாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சீஸ் போட்டு சீஸ் பரோட்டாவும் சுடலாம்னு இருக்க நண்பர்களே. என்னென்னலாம் செய்கிறேன்னு பாருங்க, செஞ்சு முடிய என்ன தம்பி. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காம சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க, சூப்பரான சுவையான எங்களை சிலோன் பரோட்டாவும் சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா முட்டை குருமா செஞ்சு செமையாக சாப்பிடலாம் வாங்க. டெய்லி சிக்கன் கறி, அந்த கறி, இந்த கறின்னு தான் நான் நார்மலாக பரோட்டாக்கு செய்கிறேன் நானே நம்பி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முட்டையை வச்சு என்ன தேடா செய்யலாம் இந்த முட்டையை வச்சுன்னு யோசித்தேன். டக்குண்டு ஐடியா வந்துச்சு, முட்டை குருமா செய்யலாம்னு இப்போ செய்யலாம் வாங்க. இப்போ முட்டை குருமாக்கு முதல் முட்டையை அவிய போடுவோம். அப்போ அது பாட்டுக்கு ஒரு பக்கமாக இருந்து முட்டை அவிஞ்சு கொண்டிருக்கும். இதுதான் நான் கீல்ஸில் வாங்குகிற முட்டை பாருங்க நண்பர்களே. இதில் நீல கலர் பாக்ஸ் இருக்குது. அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, இதை மாதிரி மஞ்சள் கலர் பாக்ஸ் இருக்குது. பார்த்தீங்களா, நல்லா இருக்கும். வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜெலோ ஜோக் முட்டை சும்மா செமையாக இருக்குது நண்பர்களே. இப்போ முட்டை குருமாக்கு நாங்கள் முட்டை அவிய போடுவோம். பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய பெரிய முட்டை, அம்மா பெரிய பெரிய முட்டை பார்த்தீங்களா, அவ்வளோ பெரிய பெரிய முட்டை காடுவே எவ்வளோ. ம் இல்லை, கோழி முட்டை இல்லை.
கோழி முட்டையா?
இதுக்கு வந்து தண்ணி சேவ் பண்ண நண்பர்களே. என்னடா முட்டை அவிய வைக்கிறலாம் எங்களுக்கு காற்றாலன்னு நீங்கள் நினைக்கிறது தெரியுது, கேட்குது கேட்குது. முட்டை அவிய வைக்க தெரியாத ஆக்களும் இருப்பிருந்தேன், அதனால நான் காட்டுறேன் நண்பர்களே. சரியா? இப்போ வச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சம் உப்பு உப்பு போட்டால் கோது உடையும் என்று சொல்லி நம்ம வடிவா. அதால் நாங்களும் ஒரு கொஞ்சம் உப்பு போடுவோம் சாஸ்திரிகப்படி. சரியா? இப்போ அவியட்டுக்கும் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை அவிகிறதுக்குலாம் நாங்கள் பராட்டாக்கு மாவை குழைக்கலாம். இந்த அங்கே ஜூட்டு கெச் பிடிங்க பார்ப்போம். ஆ, இதை வந்து நீங்கள் அங்கே டஸ்ட்பினில் போடணுமா? Okay, thank you, super catch. இப்போ வாங்க மாவை அரிச்செடுப்போம். இதுவும் வந்து கீல்ஸில் வாங்கின மாத்தா பார்த்தீங்களா. எங்களோட பராட்டாக்கு தேவையான அளவுக்கு அரிச்செடுக்க வேண்டிய.
நான் இதை பண்ணிட்டு வாரேன். இது என்ன அதை போட சொல்லிக்கிறாரு.
ஓ நண்பர்களே, எப்படிங்க நான் மறந்துட்டேன். நீங்க பாருங்க, இது ஜூட் வாங்கிட்டு வந்தது எனக்கு அப்போது. எங்க இதுல அரிக்கலாம் மாவை இப்படி போட்டுட்டு இங்க ரை பண்ணி பார்ப்போம். நான் ஓமடா இதுல இப்படி மாவை போட்டுட்டு
மா போடணும். லேசான வேலையில செய்த இல்லை, நான் செய்த முதல்.
ஆ சரியா ஆ ஆ சரி சரி இங்கே பாருங்க, தான் செய்ய போறாரு அவங்க. ஆ இவ்வளோ நாளும் ஒரு நாள் வந்து எனக்கு மாவு அரிச்சு தந்தனியாடா, இன்றைக்கு இதை காட்டோன்னே ஆ கீழே ஓட்டிடாத, எனக்கு ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை காட்டக்கூடாது.
சரி சரி
வந்து இங்கே பார்த்தீங்களா? ஓ அங்கே ஈஸி வேலை பார்த்தியாடா
ஈஸியில் அதை விட மாவும் எல்லாம் அப்படியே போகுது உள்ள கொண்டுக்குள்ள இந்த ஒட்டி கொண்டு நிக்காம.
போகுது ஒட்டி கொண்டு நிற்காம. இங்கே இங்கே செய் பாப்போம்.
எனக்கு
ம் பாத்தியா விளையாட்டு, அப்பாடா விளையாட்டு. தொள்ளாயிரம் ரூபாயா நண்பர்களே? தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இன்றைக்கு ஜூட் வாங்கி கொண்டு வந்தது. இப்போ நாங்கள் இதில் அரிப்போமா? சரி காணுமா? அம்மா அரிக்கட்டா? ம் நல்ல உள்ள அம்மாவுக்கு வேலியெல்லாம் செய்தாரு பார்த்தீங்களா? புதுசா என்னத்தையும் கண்டா ஓடி வாரது. அதோட சரி வா வா அம்மா இருக்கிறேன் வா. அரிச்சு முடிச்சுட்டான் நண்பர்களே. இங்கே பாருங்க.
சைட்ல வந்து
ம் ஈஸி என்ன இது உடைஞ்சா சரி முடியாது, நல்லா தான் இருக்கு.
சரி
ஓகே, இப்போ நாங்கள் இதை அரிச்சு எடுப்போம் எங்களுக்கு தேவையான அளவுக்கு. இப்போ மா அரிச்சாச்சு. மாவு பராட்டாக்கு மாவை குழைப்போம். உப்பு சேர்க்கிறேன் தேவையான அளவுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல கடைகளில் தேத்தனி கடைகள் எல்லாம் இப்படி தான் பராட்டா சுட்டு விற்பினோம். முட்டையெல்லாம் போட்டு குழைக்க மாட்டினோம். ஆனால் நார்மலாக பார்த்தீங்கன்னா முட்டை போட்டெல்லாம் நிறைய பேர் பராட்டாக்கள் குழைப்பினோம். நான் பார்த்துருக்குறேன் நிறைய வீடியோக்களில். என்ன தம்பி, இந்தியாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டை போட்டெல்லாம் பராட்டாவுக்கு மா குழைப்பினோம்.
தண்ணியும் ஊத்துறது ஒரு ஒரு மெத்தட்
ஒவ்வொரு ஒவ்வொரு மெத்தட் இருக்கு போல. நூல் பராட்டா, அந்த பராட்டா ஓ செய்யணும்.
அப்படியும் செய்யணும் நம்ம இருக்கு. முட்டை போட்டு
ஆனால் நான் கூட எங்களுக்கு கூடுதலாக இந்த பரோட்டா தான் விருப்பம். இங்கே பார்த்தீங்கன்னா தேத்தனி கடைகளில் இப்படி தான் விற்கும் பரோட்டா. இப்படி ரொட்டிக்கு நாங்கள் எப்படி மா குழைப்போமோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா குழைச்செடுப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி குழைச்சிட்டேன் ரொட்டி குழைக்கிற மாதிரி. இனி வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு நல்லா பிரட்டி குழைச்செடுக்க வேண்டிய. அப்போ இந்த கையில் ஒட்டுப்பட்டிருக்கிறது, கிண்ணங்களில் ஒட்டுப்பட்டிருக்கிறது எல்லாம் ஒன்று சேர குழப்பட்டிருக்கும். இப்போ பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி நல்லா குழச்சி விட்டாச்சு பார்த்தீங்களா? இனி வந்து எல்லாத்தையும் பிரித்து எடுக்க வேண்டியதுதான். பரோட்டாக்கு தேவையான அளவுக்கு எடுத்து இந்த இந்த மாதிரி இப்படி இப்படி எடுக்கணும், இப்படி குழைக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கமெல்லாம் நல்லா அப்படி விரிபட்டு குழப்பட்டு வரும் இல்லைங்களா? இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரித்து எடுப்போம்.
இப்போ பாருங்க நண்பர்களே, எல்லாத்தையும் குழச்சி இந்த மாதிரி பிரித்து எடுத்தாச்சு. இனி எல்லாத்தையும் நாங்கள் தேய்ச்சி வைக்க வேண்டியதான். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி விட்டுட்டு இப்படி அதுக்கு பிறகு நாங்கள் குழச்சி வச்சுருக்கிற மாவு எடுத்து நான் இப்படி தேய்ச்சி எடுக்க வேண்டியா. இப்படி தேய்ச்சி போட்டு இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு, இப்படி இப்படி இதில் வைக்க வேண்டிய. இதே மாதிரி எல்லாத்தையும் கடகடன்னு தேய்ச்சி எடுப்போமா. இங்கே பாருங்க, சீஸ் துருவி இருக்கிறார் ஜூட்டிங்க. இதில் வந்து நான் இந்த மாதிரி தேய்ச்சிருக்கிறேன்னா இதில் கொஞ்சமாக இப்படி சீஸ் போடணும்.
கணக்கு போடக்கூடாது.
ஏன் கையுழைதா?
உனக்கு போடுங்க போடுங்க. இல்லை கூடாது, கணக்காக தான் சாப்பிடும்.
ம், கணக்கத்தான் சாப்பிடும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ம், நான் கணக்கத்தான் சாப்பிடணும் தம்பி. ம், இப்படி மடிக்கணும். வந்து இப்படி ஒரு மடிப்பு மடிக்கணும், சரியா? இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு. ஓகே தம்பி, தான் இருக்கு அம்மாக்கு.
அப்பா ஜெனலிங்க
யாருக்கு தம்பி? அம்மாக்கு தான் சீஸ் ரொட்டி. ஏன்னா எனக்கு இல்லை, ஆளாளுக்கு ஒரு ஒரு சீஸ் ரொட்டி தான் போடுறாரு.
இல்லை, எல்லாருக்கும் ஒவ்வொன்று ஒன்று போடுங்க. ஆ, இதை அடிக்கல என்ன பரோட்டா ஒன்று ஒன்று போடுவோம்.
ஆ, இதை அடிக்கிறேன் அப்படியே சுட்டுட்டு சாப்பிட்றோம். ஒன்று ஒன்று போடுறேன் என்ன சீஸ் ரொட்டி.
எனக்கு மட்டும் ரெண்டு.
ம், காணும் இல்லை, ஒன்று காணும்.
ஆ இல்லை, தம்பிக்கு தான் ஒன்று குறைய கொடுக்கணும்.
இப்போ எல்லாம் தேய்ச்சி வச்சாச்சு. முட்டை அவிஞ்சிட்டு பாருங்க. இனி முட்டை நாங்கள் கோதை உடைச்சி எடுப்போம். பற்றி அம்மா சுட சுட பிடிக்கிறேன், சுடே இல்லை. இப்போ முட்டை குருமாவை ரெடி பண்ணுவோம். இந்த அடுப்பில் முட்டை குருமாவை வச்சா அங்கால அடுப்பில் வந்து என்னத்தை பரோட்டாவை சுடலாம். இப்போ இதில் வந்து எண்ணெய் சேர்ப்போம், நல்லெண்ணெய் சேர்ப்போமா, சூடாட்டும். இப்போ முட்டை குருமாவுக்கு கஜு எடுத்துருக்கிறேன். கஜுவை இந்த மாதிரி உடைச்சி பார்த்துட்டு தான் நீங்கள் எந்த சாப்பாட்டுக்கும் சேர்த்துக்கொள்ளுங்க, சரியா? என்ன சில பல வில்லங்கங்கள் இருக்கும் முள்ளுக்கு, என்ன விட்டு பூச்சிகள் ஏதாவது ஏதாவது இருக்குது நண்பர்களே. அதால் எப்போவுமே கஜு வாங்கினா அது நல்லதாகவே இருந்தாலும் ஒருக்கா அப்படி உடைச்சி பார்த்துட்டு செய்கிறது நல்லது, சாப்பாட்டில் சேர்க்குறது. இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இதில் வந்து பெருஞ்சீரகம் எடுத்துருக்கிறேன் ஒரு டேபிள் ஸ்பூன், சின்ன சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், கஜு எங்களுக்கு தேவையான அளவு ஒரு நாலஞ்சு எடுத்துருக்கிறேன். இதோட தேங்காய்ப்பு கொஞ்சம். இது எல்லாத்தையும் நல்லா இருக்கா அப்படி கலந்து வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். இனி இதோட வந்து தக்காளி பழம் சேர்க்க போகிறேன். ஒரு மூன்று தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன் இந்த மாதிரி சேர்த்துட்டு இதையும் கலந்து விடுவோம். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா வதங்கிட்டு இனி வந்து இதை இந்த மிக்சி கப்பில் போட்டுட்டு ஆறினோடனே அரைச்செடுக்க வேண்டியா.
இங்கே பாருங்க, இந்த முட்டையை அவிச்சு கோதெல்லாம் உடைச்சாச்சு. இதை ரெண்டாக வட்டி எடுப்போம். இப்போ இதே சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விடுவோம். இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதோட கொஞ்சமாக மிளகாத்தூளோ மிளகாத்தூள் ஒரு கொஞ்சம், மிளகுத்தூள், ஒரு சொட்டு உப்பு, நல்லா இப்படி கலந்து விடுவோம். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இங்கே நான் அவிச்சு வச்சிருக்கிற முட்டையை பாருங்க, எடுத்து இதில் போட்டு எடுப்போம்.
குருமா கறி மாதிரி செய்யுது.
ம் ஓ போகிற இன்னும் செய்யலை.
இந்த கறியை
இது இப்போ முட்டையை வறுத்து எடுக்கிறோம் நம்ம.
நினைச்சேன் அந்த ஃப்ரை மாதிரி
சரி, எக் பேப்பர் ஃப்ரை என்னச்சியா? சரி, இது அது இல்லை, இது வேறு, திரும்புது இல்லை. இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒருக்கா இந்த எண்ணெயில் லைட்டாக இதை வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்க, முட்டையை நல்லா அப்படி வறுத்தெடுத்தாச்சு. இதில் எடுப்போம். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்குறேன், சூடாட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இதில் வந்து பட்டை, அன்னாசிப்பூ, இதான் அன்னாசிப்பூ, அது நட்சத்திர சோம்பு, அதுக்கு பிறகு கராம்பு, ஒரு ஏலக்காய் பிரியாணியில், இதோட வந்து ஒரு நாலு செத்தல் மிளகாய், கொஞ்சம் மிளகு, எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுவோம். இனி இதோட மிளகாத்தூள் சேர்ப்போம். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு நான் இவ்வளவு சேர்க்குறேன். இதோட மிளகுத்தூள் ஒரு கொஞ்சம்,
நல்ல உரைப்பா செய்யுங்க.
இன்னுமா அப்போ மிளகாய் அள்ளி கொட்டு அது கூட இன்னும் எல்லா அளவோட சாப்பிடணும் தம்பே. இதோட மல்லித்தூள் கொஞ்சம், கரம் மசாலா ஒரு கொஞ்சம், இதோட மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுவோம். இனி இதோட வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், உள்ளி, இதோட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுவோம். இப்போ இந்த வெங்காயம் அப்படியே சேர்ந்து இதோட வதங்கி வரட்டுக்கும். இப்போ பாருங்க, நாங்கள் வதக்கி அரைச்சி வச்சுருக்கிறோம் தானே, அதை சேர்ப்போம். மேலே சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து கொண்டு வருவோம்.
இதை சேர்த்து கலந்து விடுவோம். இது கொதிச்சு வரட்டுக்கும். இப்போ அது கொதிக்கட்டுக்கும். அது கொதிக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் பரோட்டாவை போட்டு எடுப்போம். எண்ணெயை கொஞ்சம் விட்டுட்டு இங்கே பாருங்க, நாங்கள் தேய்ச்சி வச்சுருக்கிறோம். இதில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுட்டு முதல் தேய்ச்சது இருக்குது தானே, அதை எடுத்து கையாலேயும் தேய்க்கலாம், இப்படியே சப்பாத்தி கட்டையாலேயும் தேய்க்கலாம். நீங்கால தோசைக்கல்லை சூடாயிட்டு என்ன போடுவோம். ஒரு பக்கம் அவியட்டும். இப்போ திருப்பி போடுவோம் பரோட்டாவை. திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு விடுவோம். அப்படி அவியட்டும். ரெடி. பரோட்டா மாஸ்டர் வாங்கோ. பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிட்டு. ம்
இப்படி பிஞ்சு தொங்கும், இப்படி பிஞ்சு தொங்கும்.
எங்கள் பாபா. ம் அந்த மாதிரி இதுதான் பரோட்டா.
அப்பாட கண்ணாடியே இவ்வளோ போயிடுச்சு.
முதல் பத்து பார்த்தீங்கன்னா நார்மல் பரோட்டா எல்லாத்தையும் சுட்டுட்டு கடைசியாக தான் நண்பர்களே நான் என்ன சீஸ் பரோட்டாவை சுட போகிறேன். முதல் இந்த பரோட்டா எல்லாத்தையும் சுட்டுட்டா இதே மாதிரி கடகடாண்டு மிச்சம் இருக்கிற பரோட்டாவையும் சுட்டு எடுப்போம். இப்போ மற்ற பரோட்டாலாம் சுட்டாச்சு பாருங்க. இதில் இனி வந்து சீஸ் பரோட்டாவை சுடுவோம். இது நாங்கள் சு சும்மாவே அப்படியே சுட்டு எடுக்கணும். இப்படி கையால் அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி இப்படி இப்படி நல்ல வடிவாக தேய்ச்சி விடுவோம். இந்த பக்கமும் இது வேறு கலாண்டு கலாண்டு விழுகுதுன்றாதான் இங்கே அடிக்கடி. ம் அதுவும் குழப்படி பண்ணுது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேய்ச்சாச்சு. இங்கால தோசைக்கல்லில் எண்ணெயை விட்டுட்டு நாங்கள் சீஸ் பரோட்டாவை போடுவோம். அவியட்டும். இப்போ பாருங்க, மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். பார்த்தீங்களா, சீஸ் ரொட்டி, சீஸ் ரொட்டி, சீஸ் பரோட்டா. இப்படியே கொஞ்சமாக எண்ணெய்.
அடுத்த ஒரு கொத்து வெரைட்டியோட வந்து வரணும்.
ம் இப்போ பாருங்க, சீஸ் பரோட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு.
இப்பயே பிச்சுப்பா அம்மா.
இப்பயா அவ்வளோ இல்லை தெரியும், சுடுவுது போ, சரியாக சுடுவுது ஆறட்டுக்குமா.
ஆ ஆறினா தெரியா இருக்கு.
இப்போ பாருங்க, இங்கால குருமா சூப்பராக கொதிச்சு அப்படி எண்ணெய் படந்து வருதுன்னு பார்த்தீங்களா. இப்படி இருக்கணும். பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? ம் இனி இதில் வந்து நாங்கள் முட்டையை சேர்ப்போம். இந்த மாதிரி எல்லா முட்டையும் சேர்ப்போம்.
இப்போ பரோட்டா எல்லாம் சுட்டாச்சு நண்பர்களே. இங்கே பாருங்க, முட்டை குருமா ரெடி. கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம், உப்பு காணாமல் இருக்குது. சேர்த்துட்டு இதோட மல்லியில் மல்லியில் போட்டுட்டு கலந்து விடுவோம். பார்த்தீங்களா? இப்படி இருந்தால் தான் பரோட்டாக்கு சாப்பிட சரியாக இருக்கும். எப்படி இருக்கு? சும்மா அந்த மாதிரி இருக்கு. பாப்போமா டேஸ்ட் எப்படி இருக்குண்டு. வேற லெவல் நண்பர்களே, வேற லெவல். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது குருமா. இனி இறக்க வேண்டியதா. அப்போ நிப்பாட்டி போட்டு சுவையான முட்டை குருமா ரெடி. பார்த்தீங்களா? முட்டை குருமா ரெடி. இங்கால சீஸ் பராட்டா, அதுக்கு பிறகு சிலோன் பராட்டா, அப்படி பேர் தம்பி பத்தியா? ரெண்டும் ரெடி. ஓகே, இனி நான் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் நண்பர்களையா. ம் சாப்பாடெல்லாம் ரெடி நண்பர்களே, வாங்க சாப்பிடுவோம். இங்கே பாருங்க, இது வந்து சீஸ் பராட்டா.
சீஸ் பரோட்டா
ம்
என்னென்ன அடையாளம் கண்டுபிடிக்கிறது?
அது தெரியும், மேலால் இருக்குது பாருங்க, கடைசியாக சுட்டது. இது மகனுக்கு சீஸ் பராட்டா. இது வந்து எங்களோட சிலோன் பரோட்டா. இதுக்கு நாங்கள் அடிமைகள் என்ன விட்டு. ம் ஏ மடிச்சு வையுங்க.
சிலோன் பரோட்டா நோண்டு சாப்பிட்டு என்ன
ம்
அடிக்காம இருந்தாலும் சீஸ் பரோட்டா அடிச்சு அந்த பிஞ்சு தொஞ்சு தொய்யாம இருந்த
ஆ ஆ ஆ
நம்பி சொன்னா செய்யும்.
ஓ என்ன தம்பி? ம் பார்த்தீங்களா? ம் வாங்கோ கறியை விடுவோம். ம் குருமா.
பார்க்க கிரேவி மாதிரியும் இருக்கு.
ம் குருமா குருமா.
சாப்பிட
ஓகே, நம்ம பாருங்க சாப்பிடுவோமா? பாருங்க நண்பர்களே, குருமாவை முட்டையோட அப்படி எடுத்து இப்படி சாப்பிடணும்.
குருமா முதல் முதல் குருமாவை சாப்பிடணும். அதுக்கு பூரா முட்டை சாப்பிடணும்.
நாங்க ம்
அந்த மாதிரி வேணும்.
ரொம்ப
சூப்பராக
அப்படி இருக்கு நண்பர்களே.
அந்த மாதிரி
இல்லை பாருங்க, முட்டை மஞ்சள் கருவோட சாப்பிட நல்லா இருக்கு நண்பர்களே. இங்கே ம் அப்படியே ம் முட்டை குருமா.
தம்பிக்கு பிடிச்ச குருமா.
சீஸ் சாப்பிடல, சீஸ் பரோட்டா.
ம்
இதை சாப்பிட டேஸ்டாக இருக்குது,
உண்மைக்கும் அந்த மாதிரி இருக்கு நண்பர்களே. தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சி போட்டாங்க தானே, மல்லியில எல்லாம் சேர்ந்து கட்டிப்பட்டேக்க.
சூப்பராக இருக்கு. என்ன
ம் வேறு லெவல். சீஸ் பரோட்டா ஆறு இருக்கும் பார்ப்போமா. இங்கே பார்த்தீங்களா? உள்ளுக்கெல்லாம் போட்டு நல்லா மெல்லிசா தான் நான் எடுத்து நான் அப்போ தெரியாது, அது துருவி தானே போட்டேன் நான்.
நல்ல இழுபடம் கூட சீஸ் போடணும்.
ம் கூட சீஸ் போடணும். இங்கே
நான் கணக்காக தான்
நான் கணக்காக தானே போட்டேன் நாங்கள். எங்கடா சீஸே காண இல்லை, எல்லாம் உள்ளுக்கு.
கரைஞ்சி
கரைஞ்சிருந்தேன்.
ம் இங்கே எல்லாம் உள்ளுக்கு போயிட்டேன்டா தம்பி.
ம் கரைஞ்சிட்டு
ம் கூட போடணுமே தம்பி, கூட போட்டால் தானே அப்படி இழுபடும்.
அப்படி கரைஞ்சி அப்படி இல்லாம அதான் சொன்ன நீங்க
ம் நாங்கள் இல்லை கூட போட மாட்டோம், கணக்காக தான் சீஸ் சாப்பிடுவோம்.
ம் கணக்கு போடக்கூடாது. வீட்டில் செய்கிறதும் கடையில் செய்கிறதும் வித்தியாசம்.
ம் நல்லா இருக்கும். ம் சாப்பிட்டு பாரு சீஸ் பரோட்டா நல்லா இருக்கும். அப்படியே துருவித்தானே போட்டு நாங்கள்.
சூப்பரா இருக்கு என்ன?
நான் அப்படியே உள்ளுக்கு நான் நினைக்கிறேன் இந்த உருகி அப்படியே திக்கு திக்கா கரைஞ்சிருக்கும் போல். உண்மைக்கு நல்லா இருக்குது, வேறு லெவல்.
எண்ணெய் மாதிரி கரைஞ்சிட்டு
அந்த மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு.
ம் செம்ம. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க.
சூப்பராக ட்ரை
ம்
சொன்னா விளங்காது, சாப்பிட்டு பார்த்தா தெரியும்.
வேறு லெவல். முட்டையில் இப்படி ஒரு குருமா செய்யலாமான்னு நீங்கள் செஞ்சு பார்த்தா அசந்துருவீங்க நண்பர்களே. ம் இப்படி பிட்டாட்டி அடித்து சாப்பிடணும். நீங்கள் வேறுங்க இப்படி சாப்பிடணும். ம் வேற லெவல் நண்பர்களே. யூடியூப்
எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்ற கதைக்கு இல்லாது கொரோனாக்காரங்க பசிக்குது, நல்லா டேஸ்டாக இருக்குது தானே. அப்போ நாங்கள் கதை கொடுக்க
இன்றைக்கு கதை கொடுக்கக்கூடாது, சாப்பிடணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நிப்பாட்டிட்டாங்க நம்ம காலையிலேருந்து. அப்போ எங்களுக்கு மத்தியான சாப்பாடு அப்படி இப்படிமா தான் போச்சு என்ன.
ம் பெருசாக.
அப்போ பின்னேரம் நல்ல நச்சண்டு செய்யணும்னு என்னத்தை செய்யணும்னு யோசிச்சு கொண்டு இருந்தேன். முட்டையை வச்சு ஏதாவது செய்யலாம், அது நல்ல நல்லா இருக்கணும் செம்மையாக இருக்கணும்னு யோசிச்சு பார்த்தா முட்டை குருமா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சீங்களோ விட்டவே மாட்டீங்க, அப்படி ஒரு சுவையாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா, பை பாய்.
பாய் பாய் பாய்.
இங்க பாருங்க, பை பாய் நண்பர்களே. நான் இப்படி சாப்பிடணும். ம் ரொம்ப.